அடுக்குமாடி குடியிருப்புகளில் கவனம் செலுத்தும் நடுத்தர மக்களின் சுத்திகரிப்பு நிலையத்துடன் சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பை உறுதி செய்கின்றதா? அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுமான நிறுவனங்கள் கூறுவது என்ன? கோவை மாநகரில் வசிக்கும் நடுத்தர மக்களின் தேவை பூர்த்தி செய்யும் வகையில் அடுக்குமாடி குடியிருப்புகளை அறிமுகம் செய்துள்ளது கோவை கட்டுமான நிறுவனங்கள். நாளுக்கு நாள் மக்கள் தொகை அதிகரிப்பு காரணமாக மாநகரில் வீடு மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளின் விலை கணிசமாக அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் மாநகர் பகுதியில் வசிக்கும் அனைத்து தரப்பு மக்களும் எதிர்பார்க்கின்ற நிலையில் அதற்கான இடவசதிகள் இல்லை. இதனை நிவர்த்தி செய்யும் வகையில் அனைத்து தரப்பு மக்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்யும் வகையில் கேஜி குழும கட்டுமான நிறுவனத்தில் ஒரு அங்கமான டவுன் மற்றும் சிட்டி டெவலப்பர்ஸ் தங்களது புதிய அடுக்குமாடி குடியிருப்பு திட்டமான யுனைடெட் சிட்டி திட்டம் நடுத்தர மக்களுக்காக கோவை பீளமேடு பகுதியில் உள்ள இலை தோட்டத்தில் அறிமுகம் செய்துள்ளனர்.
சஞ்சனா விஜயகுமாருங்க, town and city developers.
Sureshkumar, Senior Vice President, Sales and Marketing.
Joshua, Senior Marketing Manager.
So Town and City Developers KG Group வந்து 2012லேருந்து we been building dreams and delivering homes. Over 3000 happy ஃபேமிலிஸ்க்கு நாங்கள் வந்து வீடு கட்டி கொடுத்துருக்குறோம். நவம்பர் 14த்லேருந்து நவம்பர் 17th வரைக்கும் we are launching United City, எங்கள் 18வது ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட். யுனைடெட் சிட்டி வந்து லொக்கேட்டட் இன் பீளமேடு.